இது <laughs> <laughs>

முதலாளி என்னீஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகும் போது உங்களுடைய

நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்கற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்த சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிற மறைச்சிங்களே அதான் நல்லா இல்ல என்னடா வளர்ற இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு நீங்க வரைஞ்சி வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்து இருக்குது வந்து பாருங்க ஓவியமா இன்னும் உலகம் பாருங்க உங்க பாப்பா

பாருங்க இப்ப உலக ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசினி கீரை வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற உங்களுக்கு தெரியும் டாக்டர் போய் பாருக்கு உங்க நான் வீக் போய் பாக்கணுமா மென்டல் மாதிரி டேய் ஏர்போர்ட்ல பேசுறியா அவ்ளோ இவ்வளவு தான் ஒருத்தியக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸ் நடத்துறேன் அப்படின்னா நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால்தான் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போல தான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்வளவு இன்டர்வியூ குறை சொன்னேன்

ஏண்டா குட் மார்னிங் சொல்றதுல காலையில என்னடா இவ்வளவு குழப்பம் பாப்பா ஏதோ வயது வரை சொல்லிடுச்சு நீங்க சீக்கிரமா இன்டர்வியூ ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிச்சுக்கோங்க உங்க பேர் மிஸ் லாரா இல்ல எஸ் சார் அஜே என்னது அசிங்க முடிச்ச மாதிரி லாரா கோரானுகிட்டு டேய் அது லாரின் கூட பேரை மாத்தி வெச்சுக்கோ அதையெல்லாம் நீ கண்டுக்க கூடாது உனக்கு கூட தான் சூசைன் பேர் இருக்கு அத மாத்தி சூ சூமா அம்மா தமிழ்நாட்டுல எத்தனை அழகான தமிழ் பேர் இருக்கப்போ லாரா நீ ஒரு இங்கிலீஷ் பேர் வச்சிருக்கீங்க நீங்க நினைக்கிறது தப்பு சார் லாராங்கிறது தமிழ் பேர் தான் தமிழ் பேரா. அம்மா பேர் லாவண்யா, அப்பா பேர் ராஜேஷ். ரெண்டு பேரா வெச்சிருக்கேன். பாத்தீங்களா? கால் தெரியுற கர்டன் கிளத்ரஸ் கல்ச்சர்னு வரும்போது அந்த கன்னிகையவே நீங்க நீங்க ஹோட்டல் என்னது? சாரி. லண்டன்ல. இது என்ன இருக்கு? இந்த கல்யாண இல்ல. லண்டனுக்கு போணுமா? தான் இவங்க

அவங்க பத்தி யார் பேசுறதுன்னு இல்ல ஓனனுக்கு ஓவர் கோட் போட்ட மாதிரி இருக்கிறேன் அவங்க உலகில் இருக்காங்கடா அவளை பத்தி சொல்ல அப்படி சொல்லுவாங்களா எவ்வளவு மாசம் பூரா ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் இல்லைன்னா குடும்பமே நடுத்துறாங்க என்ன சத்த என்னடா வயலு துணி செட்டையை கவி எடுத்து பாவி காலையில டிபன் இல்ல டிஃபன் வாய் ஆண்டிக்கு வாஷிங் எடுத்துக்கிஷன் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கு அவ களத்தை பிடிச்ச வெளியே தெலுங்க இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி நான் இப்பவே உண்மைய சொல்ல போறேன் நான் சொல்றேன் சார்

எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டும் வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில வருவாரு போகும்போது அமரர் குறியெல்லாம் போக போறாரு ஏன்னா அந்த கேச வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமா தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடைக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் சூசன் வரட்டும்டா அந்த அசோக் மேத்தா வரட்டும் இதே ஹோட்டலையே சேவ் பண்ணட்டும் ஏன்னா அவரை கொலை செய்ய இதே ஹோட்டல தான் இருக்கா வேறது நான் தான் சார் அது சார் எனக்கும் அசோக் மேத்தா பிடிக்காது சார் இந்த அஸ்டர் மேனேஜர் ஹோட்டல் கோட்ட விடுங்க சார் மாசம் பத்தாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க பிடித்த போக எட்டாயிரம் தான் சார் தரனுக்கு ஆனா என் கெஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு ரூம் போறேன் போட்டு இந்த வேலையில வச்சுக்கிறேன் அந்த வேலை இங்க வச்சுக்காது எதுவும் தர முடியாத முடியாதா ஏன் இல்ல சார் அசோக் போங்க சார் அவ்வளவுதான் இல்ல சார் டெல்லியில இருந்து அசோக் மேத்தா வர இருக்கு ரூம் போடணும் அசோக் மேத்தா சார்